வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் அலுவலகங்களில் இருந்து அகற்றப்படும் அரசியல்வாதிகளின் படங்கள், ஆணைக்குழு அதிரடி உத்தரவு. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம். தமிழர் பகுதியில் இன்று பதற்றம், போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை. வாய்களை கருப்பு துணியால் கட்டி யாழ் பல்கலைக்கழகத்தில் போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வரிகள் குறையும், நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. ஐம்பத்தி நான்கு வீதமான இளைஞர்கள் அனுரகுமாரவுக்கு ஆதரவு, கருத்து கணிப்பில் தகவல். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ரங்க பண்டார நீக்கம். கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் மோதிய பஸ், ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் எழுநூற்றி முப்பத்தி நான்கு பேர் கைது.
தேர்தல் அலுவலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அந்தந்த அரசியல்வாதிகள் மற்றும் அமைச்சர்களின் படங்களை அகற்றுமாறு போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
இவ்வாறான படங்களை காட்சிப்படுத்துவதன் மூலம் தேவையற்ற சர்ச்சைகள் உருவாகுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் அஞ்சல் மூல வாக்குகளை செலுத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வடக்கு கிழக்கில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் திருகோணமலையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரிய போராட்டம் ஒன்றை இன்று காலை முன்னெடுத்தனர். குறித்த போராட்டமானது திருகோணமலை கடற்கரைக்கு முன்பாக இடம்பெற்றது. ஓ எம் பி ஒரு ஏமாற்று நாடகம், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதி இல்லை, சர்வதேச நீதி மற்றும் பொறுப்பு கூறலை நாங்கள் கோருகிறோம் உள்ளிட்ட வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறும் ஈகைச்சுடரனை ஏற்றியும் நீதி கோரிய கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. இதன் பின்னர் கழகம் அடக்கும் போலீசார் அவ்விடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். குறித்த போராட்டத்தில் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், சிவில் சமூகத்தினர், அரசியல் தரப்பினர், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அத்தோடு கவனஈர்ப்பு இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த அவர்களோடு சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சமூக செயற்பாட்டாளர் ரஜீவன் போலீசாரினால் கைதாகி விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சர்வதேச காணாமலாக்கப்பட்டோரின் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்றலில் இன்று காலை பத்து மணிக்கு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கந்தசாமி கோவில் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட பேரணி கிளிநொச்சி மீனாட்சி அம்மன் ஆலயம் வரை சென்று அங்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மீள கிடைக்க வேண்டும் என தெரிவித்து தேங்காய் உடைக்கப்பட்டது. இதில் அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகள், வர்த்தக சங்கத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மதகுருமார்கள் என பலரும் கலந்து கொண்டு ஆதரவை தெரிவித்திருந்தனர். மேலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி வழங்குமாறு கோரிய கவனஈர்ப்பு பேரணியானது இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் யாழ் ஆரியகுளம் சந்திக்கு அருகாமையில் ஆரம்பமாகி வைத்தியசாலை வீதி வழியாக முனீஸ்வரர் ஆலய வளாகத்தை நோக்கி சென்றது. குறித்த போராட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், சிவில் சமூக அமைப்புகள், அரசியல் தரப்பினர், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இதேவேளை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்று இன்று மதியம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த போராட்டமானது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாகைகளை ஏந்தி வாய்களை கருப்பு துணியால் கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் துவாகரன், பல்கலைக்கழக ஒன்றியத்தின் செயலாளர் சிந்துஜன், கலைபீட மாணவர் ஒன்றிய தலைவர் நெவில்குமார், விஞ்ஞான பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் விதுசன் மற்றும் மாணவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் கூறுவதைப் போல சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மறுசீரமைத்தால் அத்தருணமே நாடு ஆபத்தில் சிக்க நேரிடும் என நீதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் வெளிநாட்டு கடன் வழங்குநர்கள் மற்றும் தனியார் பிணைமுறி பத்திரதாரர்களுடன் செய்து கொண்ட இணக்கப்பாடுகளை இழந்து நாடு மீண்டும் பொருளாதார ரீதியில் பாரிய நெருக்கடிக்குள் செல்லும் அபாயம் உள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க இதனை தெரிவித்தார். உழைக்கும் போது செலுத்தப்படும் வரியை திருத்தி அமைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அது தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வரிகள் குறைக்கப்படும் என்றும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களில் ஐம்பத்தி நான்கு வீதமானவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவளிப்பது கருத்து கணிப்பொன்றின் மூலம் தெரியவந்துள்ளது.
இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பாலிசி மேற்கொண்ட கருத்து கணிப்பின் மூலம் இது தெரிய வந்துள்ளது. ஜூன் ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகளில் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்பது வயதிற்குட்பட்டவர்களில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஐம்பத்தி நான்கு வீதமானவர்களும், சஜித் பிரேமதாசவிற்கு முப்பத்தி ஐந்து வீதமானவர்களும், ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஒன்பது வீதமானவர்களும் ஆதரவு வெளிப்படுத்தியுள்ளனர். கருத்து கணிப்பில் கலந்து கொண்ட முப்பது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதிற்கு உட்பட்டவர்களில் முப்பத்தி எட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும், முப்பத்தி ஏழு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும், இருபத்தி இரண்டு வீதமானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களில் முப்பத்தி எட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆதரவை வெளியிட்டுள்ள அதேவேளை பதினாறு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவை வெளியிட்டுள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியில் மாற்றம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவை நியமிப்பது குறித்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக கடமையாற்றி வரும் பாலித ரங்கே பண்டாரவை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ரங்கே பண்டாரவை பதவியிலிருந்து நீக்குவது குறித்த கடிதத்தில் இன்றைய தினம் ரணில் கையொப்பமிடுவார் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் முகாமைத்துவ குழு நேற்று முன்தினம் கூடிய போது ரங்கே பண்டாரவை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ரங்கே பண்டார தனது பங்களிப்பினை வழங்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொகுதி அமைப்பாளர்கள் கட்சி தலைமைக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். இதேவேளை தாம் பதவி விலகவோ அல்லது கட்சி தாவவோ இல்லை என பாலித ரங்கே பண்டார ஊடகங்களுக்கு நேற்று தெரிவித்திருந்தார்.
சவாலான சூழ்நிலைகளில் பயந்து ஓடுவது முக்கியமல்ல, அதை எதிர்கொள்வதுதான் முக்கியம் என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை பிரகடனத்திற்கு இயலும் ஸ்ரீலங்கா என்ற பெயரை தெரிவு செய்தமைக்கு விசேட காரணம் ஒன்று உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நம்மால் முடியாது என பலர் இந்த நாட்டை பொறுப்பேற்க விரும்பவில்லை. எவராலும் முடியாது என்று கூறிய அனைத்து விடயங்களையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது குழுவினரும் செய்து முடித்துள்ளனர். அதனால் தான் நமக்கு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என கூறுகிறோம். இந்த காரணங்களுக்காகவே இந்த ஐந்து ஆண்டு நடவடிக்கைக்கு இயலும் ஸ்ரீலங்கா என பெயரிட்டுள்ளோம். இந்த விஞ்ஞாபனத்தில் அரச ஊழியர் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பெண்களை வலுவூட்டும் வகையில் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு மூன்று மில்லியன் வரை கடன் வழங்கப்படும் என அமைச்சர் அலி சப்ரி மேலும் தெரிவித்தார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தார். இதன்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து அவர்கள் கலந்துரையாடினர். இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவும் கலந்து கொண்டார்.
தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்படாத மருந்து வகைகள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு சுகாதார அமைச்சர் எடுத்துள்ள தீர்மானத்தை இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரனவிற்கு இந்த பணிப்புரையை ஜனாதிபதி விடுத்துள்ளார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன வெளியீட்டு நிகழ்வின் பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன ஜனாதிபதியிடம் கூறியுள்ளார். மருந்து பொருள் இறக்குமதி செய்வதற்கு தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்கள் இருக்கும் நிலையில் பதிவு செய்யப்படாத இந்திய நிறுவனம் ஒன்றில் மருந்து இறக்குமதி செய்வதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பதிவு செய்யப்படாத நிறுவனத்திடம் இறக்குமதி செய்வது உள்நாட்டு விநியோகஸ்தர்களை அதிருப்தி அடைய செய்யும் என ராஜித சேனாரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி ரமேஷ் பத்திரனவிற்கு அறிவித்து மருந்து பொருள் இறக்குமதியை இடைநிறுத்தியுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஸ்தாபகர் அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் நூற்றி பதினோராவது ஜனன தினம் இன்று கொழும்பிலும் மற்றும் மலையக பகுதிகளிலும் அனுஷ்டிக்கப்படுகிறது. கொழும்பு பழைய நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் அமைந்துள்ள அவரது உருவச்சிலைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், நாடாளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் உட்பட கட்சி பிரமுகர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் பின்னர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான சௌமிய பவனில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. கொழும்பு கதிர்காமம் பிரதான வீதியின் தங்காலை மரக்குள்ளிய பாலத்தில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஹம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. பஸ்ஸின் அதிவேகத்தை சாரதியால் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் பஸ் பாலத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் பஸ்ஸின் முன் இடது பகுதி சேதமடைந்துள்ளது. பஸ் பாலத்தில் மோதியவுடன் பஸ்ஸில் இருந்த ஐந்து பயணிகளும் ஆற்றில் விழுந்ததுடன் பொதுமக்கள் அவர்களை மீட்டனர். இதேவேளை விபத்தில் காயமடைந்தவர்கள் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் கைகால்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தங்காலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளவத்தை கடற்கரையில் ஏற்பாடு செய்திருந்த பிறந்தநாள் விழாவின் போது நீரில் மூழ்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. தொழில்நுட்பவியலாளரான கிருளப்பெனை சித்தார்த்த வீதியில் வசித்த பாஸ்கரன் என்ற இருபத்தி இரண்டு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பதினைந்து பேர் கொண்ட நண்பர்கள் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்த இரவு பிறந்த நாள் விழாவின் போதே இந்த துயரம் நிகழ்ந்துள்ளது. இதில் நீரில் மூழ்கியுள்ள பிறந்த நாள் கொண்டாடிய இளைஞனை காப்பாற்றச் சென்ற மற்றும் ஒரு இளைஞனை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். பிறந்த நாள் கொண்டாடிய இளைஞர் உள்ளிட்ட சிலர் கடலில் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். அதன்போது நீரில் மூழ்கிய இளைஞனை காப்பாற்றச் சென்ற இளைஞர்கள் மத்தியில் இந்த இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப் பொருள் குற்றம் தொடர்பில் எழுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் எழுநூற்றி இருபத்தி ஏழு ஆண்களும் பதினாறு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பன்னிரண்டு பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள இரண்டு பேரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி எண்பத்தி ஐந்து கிராம் இருநூற்றி இருபத்தி மூன்று மில்லி கிராம் கெரோயின், இருநூற்றி எண்பத்தி நான்கு கிராம் இருநூற்றி இருபத்தி ஒரு மில்லி கிராம் ஐஸ் மற்றும் எண்ணூற்றி முப்பத்தி நான்கு கிராம் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு மில்லிகிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வரகாபொல அம்பேபுச ரயில் நிலையத்திற்கும் யத்தல்கொட ரயில் நிலையத்திற்கும் இடையில் உள்ள ரயில் மார்க்கத்தில் வேன் ஒன்று ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கண்டியிலிருந்து பெலியத்த நோக்கி பயணித்த ரயில் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான வேனின் முன்பகுதி முற்றிலும் சேதமடைந்துள்ள நிலையில் சாரதி படுகாயமடைந்து வரக்காப்பொட ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.